இம்போசிஸ் அதிபர் நாராயணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து முதலமைச்சரின் தனி பிரிவு அலுவலகத்தில் சோசலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தலைவர் ராஜி அந்தோணிசாமி புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த மனுவில் தமிழகத்தை சேர்ந்த நாராயணமூர்த்தி தனது தொழில் நிறுவனத்தின் மூலம் அமெரிக்காவுக்கு விதிமுறைகளை மீறி தொழிலாளர்களை அனுப்பியுள்ளார் என்றும், அதன் காரணமாக அந்நாட்டு நீதிமன்றத்தில் இந்திய மதிப்பில் ரூபாய் 283 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என்றும், தொழிலாளர்களை விதிகளை மீறி அமெரிக்காவுக்கு அனுப்பிய நாராயணமூர்த்தி மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். திரு நாராயணமூர்த்தியின் மருமகன் பிரிட்டன் நாட்டின் முதல் இந்திய வம்சாவளி பிரதமராக பதவி வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பிரதமராக இருந்த திரு ரிஷி சுனக்கின் மாமனார் திரு இன்போசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள் மீது ஒரு புகார் கொடுத்திருக்கேன். அவர் என்னன்னா, H1B விசாவுக்கு பதிலாக B1 விசாவாக மக்களை பார்வையாளர் விசா பெற்று தொழிலாளர்களை அங்கு எடுத்து சென்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் அமெரிக்க நீதிமன்றம் வந்து அவருக்கு அபராதம் விதித்திருக்கு. $3.3 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் வந்து 283 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க விசா விதிமுறைகளை இன்போசிஸ் வந்து மீறி இருக்கு, மேலும் தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க செய்யாமல் செய்வதன் மூலம் லாபங்கள் அடைந்திருக்கு இந்த இன்போசிஸ் என்று குற்றச்சாட்டு இருக்கு. தொழிலாளர்களுக்கு வந்து அமெரிக்காவுக்கு போனால் சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கும். அவர் பார்வையாளர் விசால வந்து அமெரிக்கா அரசாங்கத்துக்கு தெரியாம அழைச்சிட்டு போனதுனால அவர்களுக்கு அமெரிக்காவில் கிடைக்க வேண்டிய தொழிலாளர் சலுகைகள், கிராஜுவேட்டி, அப்புறம் இன்சென்டிவ், அப்புறம் வீட்டு வாடகைகள், அப்புறம் நிறைய இதர செலவுகள், டிஏ, இதை போன்ற மிகப்பெரிய சலுகைகள்லாம் வந்து தடை பெற்றிருக்கும். அதனால தான் இந்த அமெரிக்க நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சு இவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்கு. அந்த 283 கோடி ரூபாய். தொழிலாளர் சலுகைகள், தொழிலாளர்கள் வந்து பணி காலத்தில் வந்து குடும்பத்தோட கூட அங்கே போய் தங்கி வேலை செய்ய முடியாத சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. தொழிலாளர்களுக்கு எதுனா மன உளைச்சல்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக தொழிலாளர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும், வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை இதுதான் அங்கே நடந்திருக்கு.
நடவடிக்கை எடுக்கணும்னு விரும்புறீங்க.
எஸ்.எம். சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 90 மணி நேரம் தொழிலாளர்கள்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன்னா, அவர் 90 மணி நேரம் என்ன 96 மணி நேரம் கூட வேலை செய்யிட்டான். அவர் வந்து வேலையாட்களுக்கு 8 மணி நேரம் என்பது உலக தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடி பெற்றது. அது 8 மணி நேரம் வேலை என்பது. இதை சீர்குலைக்கும் வகையில் அவர் சொல்லக்கூடாது. ஏன் இன்னொரு பேட்ச் போடலாம் அவர். இப்போ 8 மணி நேரம் இவர்கள் வேலை செய்வதன் மூலம் 48 மணி நேரம் அவர்களுக்கும் இன்னொரு பேட்ச் போட்டால் இன்னொரு 1000 இளைஞர், குறைந்தபட்சம் 1000 இளைஞர்கள் அவங்க கம்பெனியில் எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்களோ தொழிலாளர்கள், அதில் இரட்டிப்பு கணக்கு போட்டிங்கன்னா எவ்வளோ 3000 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 3000 பேர் மீண்டும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ 90 மணி நேரம்னு ஒரே சாரரை வற்புறுத்துவது மிகப்பெரிய குற்றம். அது வந்து தொழிலாளர் நடத்தை விதிப்படி அது குற்றம். அவர் மேலும் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு, குடும்பங்களை பாதிக்கிற வகையில் பொண்டாட்டி மனைவி முகத்தை எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க, வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பொண்டாட்டி மூஞ்சி பார்த்துட்டு இருக்கிறதுனால ஏதோ
நடிகை குஷ்பு தன்னை கண்ணகி என்று கூறி தமிழ் பண்பாட்டை கொச்சைப்படுத்துகிறார் என்று சோசலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தலைவர் திரு ராஜி அந்தோணிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
வார்த்தை அது. நம்ம வந்து காவிய தலைவியாக போற்றுதலுக்குரிய நம்ம கண்ணகி அவர்களை அந்த அவர் வந்து அந்த மிகவும் கொச்சைப்படுத்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கலாச்சாரத்தின் நம்பிக்கை தான். கண்ணகி என்பது நாமே வந்து என்ன தான் 1000 தப்பு பண்ணாலும் நமக்கு வர பொண்டாட்டி, என்ன தான் நம்ம 1000 தப்பு பண்ணாலும் நமக்கு வர பொண்டாட்டி கண்ணகியா இருக்கணும்னு தான் நினைப்போம். அந்த அளவுக்கு அவங்கள வந்து நம்ம முன்னுதாரணமாக கொண்டு செயல்படுறோம். அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த இது வந்து நம்ம கோடிட்டு காட்டுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நடந்தது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சேது சமுத்திர திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து அரசு கொண்டு வந்து செயல்படுத்து. அதில் ஒரு மணல் திட்டம் வந்து அதுதான் ராமர் பாலம் சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அவர் சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்றாருன்னா, அது எங்களுடைய நம்பிக்கை, அது மேலே தடை விதிட்டாங்க. அந்த சேது சமுத்திர திட்டம் உருவாயிருந்தா தமிழ்நாடின் வந்து வளர்ச்சி அபரிதமாக இருந்திருக்கும், அது வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிருக்கும். இதையே வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தடை செஞ்சுட்டாங்க. அப்போ கண்ணகி என்பதும் எங்களுடைய நம்பிக்கை தானே. அதன் மீது இவர்கள் எப்படி நானும் கண்ணகி தான் சொல்றது? நான் அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில நாங்கள் ஆராய்ச்சி சொல்லல. ஆனால் அவங்க சொன்னது தவறு தானே. அவர்கள் ஒரு சினிமா நடிகை, பணத்துக்காக நடிக்கிறவங்க, பணத்துக்கு எப்படி வேணாலும் நடிக்கிறவங்க. அவங்க வந்து நம்ம கண்ணகியோட ஒப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது. அதனால மன உளைச்சல் ஏற்படுத்தியதாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.